அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோதிடர் தமிழரசன் பேசுகிறேன். இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். இன்றைக்கி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிற தலைப்பு மகர ராசி. மகர ராசி நேயர்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஏன்னா உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், 3ஆம் இடத்துல ராகு இருக்கார். நான் அதை வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் இடத்துல ராகு இருக்கார், 9ல் வந்து கேது பகவான் இருக்கார். அக்டோபர் மாதம் 30ஆம் தேதி 2023 அன்று ragu kethu peyarchi நடந்தது. உங்கள் எல்லா மகர ராசி எல்லாத்துக்குமே தெரியும், எல்லா மகர ராசி நேயர்களுக்கும் தெரியும். அக்டோபர் 30, 2023 அன்று ragu kethu peyarchi நடந்தது. அந்த ராகு 3ஆம் இடத்துல இருக்கார். உங்கள் ராசிக்கு 9ல் வந்து கேது இருக்காங்க. உங்கள் ராசிக்கு வந்து 9ல் கேது இருக்கார். உங்கள் ராசிக்கு வந்து 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் குரு பகவான் இருக்கார். ஏன்னா உங்கள் ராசிக்கு 4ல் இருந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனை உங்களுக்கு கொடுத்துருப்பார். மன ரீதியான பாதிப்பு, மெயினாக உடல் பிரச்சனைங்க. மனசு உங்களுக்கு சரியில்லாமல் இருந்திருக்கும், உடம்பு சரியில்லாமல் போயிருந்திருக்கும், ஒரு நிம்மதி இல்லாமல் தூக்கம் இல்லாமல் கடுமையான பாதிக்கப்பட்டிருந்தாங்க மகர ராசி நேயர்கள். திருவோண நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரக்காரங்களாம் சொல்லவே வேண்டாம், அந்த அளவுக்கு பிரச்சனை வரக்கூடாதெல்லாம் உங்கள் வாழ்க்கையில் வந்தது. உடம்புல ஏதோ குடைச்சல் கொடுத்துட்டே இருக்குதுங்க சார், வியாதி என்னமோ இருக்குது, வியாதி வந்த மாதிரியே இருக்குன்னு போய் டாக்டர்கிட்ட போய் பார்த்தா டாக்டர் ஒன்றும் இல்லைங்கிறாங்க. ஆனால் உடம்புல ஏதோ எங்களுக்கு பண்ணிக்கிட்டே இருக்குது, எங்களுக்கு என்ன நடக்குதுன்னு எங்களை சுற்றி என்ன நடக்குது எங்களுக்கே தெரியலைங்கிற மாதிரி கடந்த காலமெல்லாம் நீங்கள் சொன்னீங்க. ஏன்னா அந்தளவுக்கு பிரச்சனை. ஒரு சில பேர்த்துக்கு மன ரீதியான பாதிப்பு, கடன் தொல்லையில் அவதிப்பட்டீங்க, குடும்பத்தை காப்பாற்ற முடியாமல் இருந்தீங்க, நிறைய போராடினீங்க. போராட்டம் மேலே போராட்டமாக தான் உங்கள் வாழ்க்கை போயிட்டு இருந்தது. எந்த ஒரு நல்லதும் உங்கள் வாழ்க்கையில் நடக்க கிடையாது. பொதுவாக மகர ராசி வந்து பாருங்கள், காலபுருஷ தத்துவப்படி 10ஆம் ராசி மகர ராசி. திறமசாலியாக இருப்பீங்க, ஒரு வேலை கொடுத்தா கரெக்டாக பண்ணுவீங்க, கச்சிதமாக கனக்கச்சிதமாக பண்ணி முடிக்கிற ராசி தான் மகர ராசி. ஒரு சில இடத்துலாம் பாருங்கள், மகர ராசி நேயர்கள் நல்ல பேர் வாங்கிட்டு இருந்தீங்க, நல்ல கௌரவம், பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம் எல்லாம், மதிப்பு, மரியாதை, பட்டம் எல்லாமே உங்களுக்கு இருந்தது, கடந்த காலமெல்லாம் இருந்தது. ஆனால் எல்லாமே இழந்துட்டீங்க. அதுக்கப்புறம் கிடச்ச வாழ்க்கை எல்லாமே பறிபோச்சுன்னு சொல்லலாம். என்னென்னலாம் நீங்கள் அனுபவிச்சிங்களோ அது எல்லாமே சனி பகவான் உங்களை, அந்த சனி பகவான் உங்களுக்கு பிரச்சனை கொடுத்துட்டாருன்னு அர்த்தம். என்னென்னலாம் உங்களுக்கு கிடச்சதோ அது எல்லாமே உங்கள் லைஃப்பில் விட்டு போச்சு. 2020, 21, 22 கடுமையான பாதிப்புங்க. பணப்பிரச்சனை இருந்தது, பொருள் பிரச்சனை இருந்தது, உங்கள் பிடிச்சவங்க உங்களை விட்டு விலகி போனாங்க, உங்கள் நண்பர்கள் உங்களை ஏமாற்றினாங்க, கூட பழகுனவங்க நம்பிக்கை துரோகம் செஞ்சாங்க. நீங்கள் யாரை வந்து வளர்த்தி விட்டீங்களோ, யார் வளர்றதுக்கு காரணமாக இருந்தீங்களோ அவங்களே உங்களுக்கு உதவி செய்யலை, உங்களை மதிக்க கிடையாது. உங்களை பார்த்தாலே உங்களுக்கு ஒரு சில பேர் உங்களை பார்த்தாலே எஸ்கேப் ஆனவங்க தான் அதிகம், உங்களை விட்டு விலகினவங்க தான் ஜாஸ்தி.
இப்போ 2023லேருந்து ஒரு சில பேர்த்துக்கு பணப்பிரச்சனை. ஏன்னா ராசிக்கு 2ல் சனி இருக்கார்ல, குடும்ப சனின்னு சொல்லுவாங்க. அதாவது பாதசனி, ஏழரை சனியோட கடைசி பகுதியில் இருக்கிறனால பாதசனின்னு சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி நடந்த பாதிப்பு நிச்சயமாக மகர ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகிறது கிடையாதுங்க. அதனால் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் உங்களுக்கு நிறைய பதிவுகள் இது உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஏன் நான் திருப்பி சொல்கிறேன்னா, விரைய சனி வந்து விரயத்தை கொடுப்பார், ஜென்ம சனி வந்து மன அழுத்தத்தை கொடுக்கும், பாதசனி வந்து குடும்பத்தில் பிரச்சனையும் பண பிரச்சனையும் பேசுகிற பேச்சில் பிரச்சனையும் கொடுக்கும். இதுதான் உங்களுக்கு இப்போ நடந்துகிட்டு இருக்குது. அதாவது குடும்ப பிரச்சனை போயிட்டு இருக்குது, கணவன் மனைவிகள் அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது, கணவன் மனைவிகள் ஒற்றுமை கிடையாமல் இருக்கீங்க, ஒரு மன ரீதியான பாதிப்பில் இருக்கீங்க, ஒரு நிம்மதியே கிடையாது குடும்பத்தில். குடும்பத்தில் வந்து பார்க்குறீங்கன்னா வீட்டுக்கு போகிறீங்க, வேலை செய்கிறீங்க, வீட்டுக்கு போகிறீங்க, சொந்த தொழில் பண்ணுறீங்க, வீட்டுக்கு போகிறீங்க, சாப்பிட்றீங்க, தூங்குறீங்க, தவிர ஒரு நிம்மதி கிடையாது. ஒரு சில பேர் தூக்கமே கிடையாது சொல்லப்போனால். இந்த காலகட்டங்களில் பணப்பிரச்சனையால் தூக்கம் கிடையாது. இந்த மாதம் எப்போ வருமோ, கடன்காரங்க எப்போ வீட்டுக்கு முன்னாடி வந்து நிற்பாங்களோ, வட்டி கட்டணுமோ, அந்த மாதிரி ஒரு மனசில் அந்த மாதிரி ஒரு மைண்டு தான் உங்கள் வாழ்க்கையில் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தான் போயிட்டுருக்கு. அந்த மாதிரி எண்ணங்கள் தான் உங்கள் வாழ்க்கையில் ஓடிட்டுருக்கு. அப்படியே ஒரு நிம்மதி கிடையாதுங்க. ஒரு மன ரீதியான பாதிப்பில் ஒரு பொருள் இல்லாமல், ஒரு பணம் இல்லாமல், ஒரு விரக்தியான ஒரு மனப்பான்மையோடு தான் வாழ்ந்துட்டுருக்கீங்க. இது எல்லாமே இந்த வருஷம் மாறும். மெயினாக வந்து மகர ராசினியர்கள் என்ன, பணப்பிரச்சனையில் இருக்கீங்க. இப்போது நண்பர்கள் உங்களை ஏமாற்றிட்டாங்க, கூட பழகினவங்க ஏமாற்றிட்டாங்க, வீட்டில் வந்து குடும்பம் ஒருத்தருக்கு வந்து பார்த்திங்கன்னா குடும்ப பிரச்சனை, கணவன் மனைவிகளை சுத்தமாக அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை, வாழ்வா சாவாங்கிற மாதிரி போயிட்டுருக்கு. இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்குங்க உங்களுக்கு. ஆனால் நீங்கள் மனசு விட்டுட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கை முடிஞ்சுது, அவ்வளோதான். மனசை விடாமல் இருங்க, மனசை விடக்கூடாது. ஒரு மனுஷனுக்கு தேவை மனதைரியம் தான். நீங்கள் மனசை விட்டுட்டிங்கன்னா உங்களால் அடுத்து நீங்கள் மறுபடியும் மீண்டெழுந்து வர்றதுக்கு ரொம்ப நேரம் மாறும், ரொம்ப சிரமமாக போயிடும். அதனால் மனசை மட்டும் விட்டுறக்கூடாது. உங்களுக்கு வந்து இந்த குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துல இருக்க குரு பகவான் உங்களுக்கு வந்து பாருங்கள் 5ஆம் இடத்துக்கு வரப்போகிறாரு மே மாதம் 1ஆம் தேதி. உங்களுக்கு 3ஆம் இடத்துலையும் ராகு இருக்கார். இந்த ராகு வந்து ஒரு நல்ல ஒரு ராகுங்க உங்களுக்கு, சரிங்களா? அதனால் வந்து மனதைரியத்தை கொண்டு வாங்க, தைரியத்தை கொண்டு வாங்க, ஒரு உத்வேகத்தோடு செயல்பட போகிறீங்க, தைரியத்தை கொண்டு வந்துருங்க, சரிங்களா? ஏன்னா கடவுளோட ஆசீர்வாதம் இனிமேல் தான் உங்களுக்கு கிடைக்க போகுது. ஏன்னா ஏழரை சனி கடைசி பகுதியில் இருக்கீங்க. சனி பகவான் உங்களை விட்டு விலகவும் போகிறாரு. அடுத்த வருஷம் 2025 பாருங்கள் கம்ப்ளீட்டாக விலகிரும். இந்த மே மாதம் 1ஆம் தேதி பாருங்கள் gurupeyarchi, அந்த குரு தான் உங்களை காப்பாற்ற போகிறார். விடிவு காலம் பிறந்துருச்சுன்னு சொல்லிடலாம், விடிவு காலம் பிறக்க போகுதுன்னே சொல்லிடலாம், சரிங்களா? விடிவு காலம் பிறக்க போச்சுன்னா என்னது? பிரச்சனை விட்டு விலகி உங்களுக்கு நல்லது பிறக்க போகுதுன்னு அர்த்தம், நல்லது நடக்க போகுதுன்னு அர்த்தம். உங்களுக்கு நல்லது நடக்கும், அதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. இந்த மே 1ஆம் தேதிக்கு அப்புறம் பாருங்கள், இந்த 5வது மாதம் ஜனவரி கஷ்டப்பட்டீங்க, பிப்ரவரி கஷ்டப்பட்டீங்க, இந்த மார்ச் மாதம் ஓரளவு கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ உங்கள் ராசிக்கு வந்து பாருங்கள், ராசிக்கு 2ஆம் இடத்துல சனி இருக்கார். அங்கே சுக்கிரன் வந்து இந்த மாதம் மார்ச் ஆரம்ப பகுதி இந்த முதல் வாரம்ல சுக்கிரன் வந்து சேர்ந்துருவார். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் ஏப்ரல் இருக்குது, அதுக்கப்புறம் மே மாதம் வரப்போகுது. இந்த மார்ச் மாதம் இருந்தே பாருங்கள், இந்த மார்ச் மாதம் 8ஆம் தேதி, இந்த 8ஆம் தேதி இல்லை 10ஆம் தேதிக்கு அப்புறமே பாருங்கள் ஒரு சில நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடக்கும்.
இருட்டுக்குள் இருக்கவங்க ஒரு வெளிச்சம் கிடைக்கும். இப்போ ஒரு வீட்டுக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா எல்லா லைட்டும் ஆஃப் பண்ணி ஒரு நடுவில் ஒருத்தர் உட்கார வச்சு எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை தானே வாழ்ந்தீங்க. இருட்டுக்குள்ளே இருந்தீங்க, அந்த வெளிச்சம் உங்கள் மேலே பட கிடையாது. லைட்டெல்லாம் போட்டால் தானே உங்கள் மேலே வெளிச்சம் போடும். அந்த வெளிச்சம் இல்லை, யாரும் உங்களுக்கு உதவி செய்ய ஆள் இல்லை, யாரும் உங்களுக்கு உதவி செய்ய கிடையாது. உங்கள் சுற்றி இருக்கிறவங்க, உங்கள் சொந்தக்காரங்க, நண்பர்கள் எல்லாமே உங்களுக்கு துரோகம் தான் செஞ்சாங்க. யாரும் நல்லது பண்ண கிடையாது. ஆனால் இனிமேல் எல்லாமே மாறுங்க, நிலைமை எல்லாமே தலைகீழாக மாறும், வாழ்க்கை மாறப்போகுது. இதெல்லாமே இந்த குரு பகவானால் நடக்க போகுது. சரிங்களா? இனிமேல் யார் கூட பழகணும், யார் கூட பழகக்கூடாது, வாழ்க்கைக்கு வந்து தேவையான விஷயங்கள் என்னென்ன எல்லாமே நீங்கள் வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்கள் என்னென்ன எல்லாமே உங்களுக்கு அந்த அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது இந்த காலகட்டங்கள். சரிங்களா? எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். பணம்னா என்ன, பணம் இந்த அளவுக்கு வேலை செய்யும், உலகத்தில் வந்து பணம் இல்லைன்னா யாரும் மதிக்க மாட்டாங்க, இது எல்லாமே உங்களுக்கு கிடச்சிருச்சு, அந்த அனுபவம் கிடச்சிருச்சு. இனி வந்து என்னென்ன பண்ணணும் என்னென்ன பண்ணக்கூடாதுன்னு நீங்கள் தெளிவாக போகிறீங்க. நல்ல ஒரு வாழ்க்கை, தரமான வாழ்க்கை, நல்ல ஒரு வேலையோட, நல்ல ஒரு தொழிலோட, நல்ல ஒரு உத்தியோகத்தோட இந்த 2024ஆம் ஆண்டு நீங்கள் அடியெடுத்து வைக்க போகிறீங்க. இந்த மார்ச் மாதம் உங்களுக்கு ஆரம்ப பகுதியிலேருந்தே ஓரளவு கொஞ்சம் நல்லாயிருக்கும். மே மாதம் 1ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக முன்னேறுவீங்க, அதில் சந்தேகமே கிடையாது. 3ஆம் இடத்துல இருக்கிறாங்க தன்னம்பிக்கை, தைரியம் எல்லாத்தையும் ஏற்படுத்தி கொடுத்துருவார். அந்த 9ஆம் இடத்துல கேது, அப்பாவுக்கு உங்களுக்கு ஆகாமல் இருந்தது, அப்பாவோட சொந்தக்காரங்களுக்கும் உங்களுக்கும் ஆகாமல் இருந்தது, பூர்வீக சொத்து பிரச்சனை, வில்லங்க பிரச்சனை எல்லாம் இருந்தது பார்த்தீங்களா? அதெல்லாம் மே மாதத்துக்கு அப்புறம் ரெடியாகும். திடீர் அதிர்ஷ்டம் கிடைக்கும் உங்களுக்கு. அதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய காலகட்டம் வரப்போகுதுங்க உங்களுக்கு. புத்திர பாக்கியம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். குலதெய்வ அனுகிரகம் கிடைக்கும். கோயிலுக்கே போக முடியாமல் இருந்தவங்க உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச கோயிலுக்கு உங்களால் போக முடியும். உங்களால் முழுசாக செயல்பட முடியும். உடம்புல இருந்த அந்த வியாதி விலகும், கன்ஃபார்மாக உங்களுக்கு நடக்கும். ஏன்னா 4ஆம் இடம் சுத்தமாக இருக்குது. 4ஆம் இடத்துல இருக்க குரு 5ஆம் இடத்துக்கு போகிறாரு, உங்கள் ராசி பார்க்குறாரு. சுகஸ்தானம் நல்லா இருக்குன்னு அர்த்தம். சுகஸ்தானம் நல்லா இருந்தால் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அந்த அலைச்சல் திருச்சலெல்லாம் இல்லாமல் இருக்கீங்கன்னு அர்த்தம். இது மே மாதத்துக்கு அப்புறம் நடக்கும். சரிங்களா? இந்த 2ஆம் இடத்துல இருக்க சனி பெருசாக உங்களுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது, கவலையப்பட வேண்டாம். இருந்தாலும் உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி போகுதுன்னு நீங்கள் மகர ராசினியர்கள் செக் பண்ணிக்கோங்க. திருவோண நட்சத்திரம், உத்திராட நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திரம், இந்த 3 நட்சத்திரத்தில் என்ன பாதத்தில் பிறந்திருக்கீங்க, உங்கள் வயசு என்ன, வயசுக்கு தகுந்த மாதிரி பலன்கள் நடக்கும். 30 வயசுக்குள்ளே இருக்கீங்களா, உங்களுக்கு கல்யாணம் நடக்கும். கல்யாணம் நடக்கணும்னா உங்கள் ஜாதகத்தை பாருங்கள், என்ன தசாபுத்தி போகுதுன்னு பாருங்கள். 30 வயசுக்கு மேலே இருக்கீங்களா, உங்களுக்கு என்ன பிஸ்னஸ் பண்ணணுமா? ஒரு சில பேர் 25லேயே பண்ணுறாங்க, பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்க. ஒரு சில பேர் 35 வயசுக்கு அப்புறம் ஆரம்பிக்கிறீங்க. என்ன பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க, அது உங்களுக்கு செட் ஆகுமா செட் ஆகாதா? சொந்த தொழில் ஜெயிப்பீங்களா இல்லை வந்து தோற்று போகிற நிலைமை வருமா? நீங்கள் பண்ணிகிட்டு இருக்க தொழில் கரெக்டாக தப்பா, இல்லை வேலைக்கு தான் போகணுமா? திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் இதெல்லாம் உங்களுக்கு எப்போ அமையும்? உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விதமான விஷயங்களும் உங்களுக்கு எந்தெந்த காலகட்டங்களில் உங்களுக்கு கிடைக்கும்? யோகங்கள் அனுபவிப்பீங்களா, யோகத்தை அனுபவிக்க முடியாதா? இதெல்லாமே நம்ம லக்னம், லக்னாதிபதியோட நிலைமை, ராசிநாதனோட நிலைமை, சனியோட நிலைமை, நடக்கக்கூடிய தசாபுத்தியோட நிலைமை, இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியும். பொது பலன் வந்து ஜென்ரலாக நம்ம பார்க்குறோம். இப்போ ஜாதகத்தில் கெட்ட தசாபுத்தி நடந்து கோச்சாரத்தில் உங்களுக்கு நல்லது நடந்தால் உங்களுக்கு பெருசாக உங்களுக்கு நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஜாதகத்தில் நல்லா இருக்கணும், கோச்சாரத்துலையும் நல்லா இருக்கணும், அப்போ தான் உங்களுக்கு நல்லது நடக்கும்.
ஜாதகம் தாங்க முக்கியம். ஒரு தனி மனிதனோட ஜாதகம் தான் அவங்களோட தலையெழுத்து, அதுபடி தான் உங்களோட லைஃப் போகும். ஜாதகம் தான் ஒரு தனி மனிதனோட வாழ்க்கையை தீர்மானிக்கிறது. ஜாதகம்னா நவகிரகங்கள் தான் ஒரு மனுஷனோட, ஒரு தனி மனிதனோட வாழ்க்கையை தீர்மானிக்குது. அந்த நவகிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கான்னு பாருங்கள். என்ன கிரகத்தோட தாக்கத்தில் இருக்கீங்க, என்ன கிரகங்கள் உங்களை வழி நடத்திட்டு இருக்கு, என்ன கிரகங்கள் உங்களை இயக்கிட்டு இருக்காங்க, ஆட்டி படைச்சிட்டு இருக்காங்க, இதெல்லாம் பார்த்தா தான் நம்ம 100% நம்ம துல்லியமாக சொல்ல முடியும். சரிங்களா? இப்போ உங்கள் ஜாதகம் பார்க்க விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சுடுங்க, அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. உங்கள் ஜாதகம் பார்த்து நம்ம டீப்பாக தெளிவாக நம்ம துல்லியமாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இனிமேல் நீங்கள் என்ன பண்ணலாம், என்ன பண்ணக்கூடாது, உங்கள் லைஃப் எப்படி இருக்கும், அடுத்த கட்டத்துக்கு போவீங்களா மாட்டீங்களா, உங்கள் தலையெழுத்து எப்படி இருக்குது, உங்கள் விதி எப்படி இருக்குது, எல்லாமே நம்ம A to Z நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் தமிழரசன். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் அவங்க நண்பர்கள் உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆளுங்கிற ஆப்ஷன் இருக்கும், அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் எல்லாமே உங்களை வந்து சேரும். நன்றி, வணக்கம்.